Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டைக்காய் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை க்ளீன் பண்ண கஷ்டப்பட்டுக்கிட்டே நிறைய பேர் இதை யூஸ் பண்ணாமல் விட்டுருவாங்க. இதில் சத்து ரொம்ப அதிகம். இது செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு மெத்தடில் க்ளீன் பண்ணலாங்க. வாங்க ரெண்டு மெத்தடையுமே நான் காட்டுறேன். மொதல் மெத்தடு, இந்த மாதிரி அதை செடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து தனித்தனி காயாக ஆஞ்சி எடுத்ததுக்கப்புறம் கத்தியை வச்சு இப்படி நேர் நேராக வெட்டி கொடுக்குறோங்க. அப்படியே ரெண்டு ரெண்டாக வெட்டிட்டு தண்ணியில் போட்டு கழுகி எடுத்தோம்னா அந்த விதையெல்லாம் வெளியே வந்துடுங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. இதை அப்படியே காய் எறிகிற மாதிரி ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்தோம்னா அந்த விதையெல்லாம் வெளியே வந்துடும். கண்டிப்பாக சுண்டைக்காவை அரிஞ்சதுக்கப்புறம் தண்ணியில் தாங்க போட்டு வைக்கணும். இல்லைனா கருத்து போய் காரல் வாடை வந்துடும். கத்திரிக்காய் மாதிரி தாங்க இதுவும். அதனால் நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடுறோம். இதே மாதிரி மீதி இருக்கிற சுண்டைக்காவெல்லாம் ஆஞ்சிக்கலாங்க. இது வந்து சுண்டைக்காவோட சீசன். இப்போ கிடைக்கும் போது நம்ம நிறைய அளவு எடுத்துக்கலாங்க. இதை வந்து காய வச்சு வத்தல் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். வத்தல் போடுற வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சுண்டைக்காய் சீசன்னால இப்போ நிறைய சுண்டைக்காய் கிடைக்கிது. வத்தல் போடுறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இருக்கிறத வந்து கட் பண்ணி அடுத்த இது வந்து இந்த கத்திரிக்கோலில் எப்படி கட் பண்ணலாங்க, அதுவும் பண்ணலாம். காய் அப்படி நம்ம விரலில் பிடிச்சிட்டு கத்திரிக்கோலில் வச்சு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போடலாங்க. கத்தியில் கட் பண்ணுறதும் கத்திரிக்கோலில் கட் பண்ணுறதும் ரெண்டும் ஒன்று தாங்க. இது டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. அதாவது இதை வந்து தொக்கு மாதிரி பண்ணலாம், கூட்டு மாதிரி பண்ணலாம், சும்மா அப்படியே தக்காளி வெங்காயம் மட்டும் வணக்கி போட்டு வைக்கலாங்க. மாசி, கருவாடு, நெத்திலி இந்த மாதிரி இதோடையும் சேர்த்து போட்டு வைக்கலாம். எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட இது வந்து அயன் கண்டென்ட் இதில் அதிகங்க. நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் குறவாக இருந்தால் இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரத்த ஊறுன்னு சொல்லுவாங்க. லேடிஸு முக்கியமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வயிற்றுல பூச்சி இருக்கும் இல்லைங்களா, அந்த பூச்சி தொந்தரவுக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. இதை எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக அந்த கசப்பு இருக்கிறனால வயிற்றுல உள்ள பூச்சிக்கும் இது கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி இது செஞ்சு கொடுக்கலாங்க. இதை வந்து வத்தல் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம்னா பொரித்து சாப்பிட்டுக்கலாம், வத்த குழம்பு வச்சுக்கலாம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாங்க. நான் இப்போது க்ளீன் பண்ணுறது மட்டும் போடுறேன். அடுத்த வீடியோவில் இதை அடுத்தடுத்த ப்ரிப்ரேஷன் என்ன பண்ணலான்ட்டு போடலாங்க. இருக்கிற எல்லா சுண்டைக்காவையும் கொஞ்சத்தை நான் அடுத்த மெத்தடு எப்படின்றத காட்டுறேங்க. மீதியை நம்ம இதே மாதிரி அரிஞ்சு போட்டுக்கலாங்க. இதில் உள்ள உள்ளே உள்ள அந்த விதை தாங்க லைட்டாக கசப்பு கொடுக்கும். தோல் அந்த இதெல்லாம் எதுவுமே கசக்காதுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் இதை க்ளீன் பண்ண கஷ்டப்பட்டுக்கிட்டே இந்த காயை நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. எதையுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா நல்ல விஷயங்களை அடையலாங்க. அதில் இதுவும் ஒன்று. ஏன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்குங்க.
குழந்தைங்களுக்கு இப்போலேருந்தே இந்த மாதிரி சத்தானதாக கொடுத்து பழகணுங்க. நம்ம வந்து ஆர்டினரியாக கடையில் கிடைக்கிறதையே அப்படியே வாங்கி வாங்கி யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு பழக்கக்கூடாது. எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இயற்கையானதை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து பழகணுங்க. அடுத்த மெத்தடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாங்க. அதாவது நம்ம இந்த பிஸ்கட்டு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அந்த கவர் இருந்தாலும் போதும். அதை வெளியே வச்சு அப்படி தட்டினோம்னா அந்த விதையெல்லாம் செதறி போகுங்க. அதனால அது கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கும், பக்கத்துல எல்லாம் தெரிச்சு அதை க்ளீன் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து இப்படி இந்த கவராக எடுத்துக்கிட்டோம்னா அது உள்ளார போட்டு நம்ம நசுக்கும் போது அந்த விதை எங்கேயுமே தெரிச்சு வராதுங்க. இப்போது அந்த காம்புல இருந்து அந்த சுண்டைக்காவை மட்டும் தனியாக ஆஞ்சி எடுத்து இந்த கவருக்குள்ளே இப்படி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நமக்கு தேவை எவ்வளோ காய் இருக்கோ அவ்வளோவே உள்ளே போட்டுட்டு அப்படியே நம்ம இந்த இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் இல்லைனா சப்பாத்தி கல் இல்லை ஏதோ இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட்டான பொருளை வச்சு தட்டுனோம்னா அந்த காய் நசுங்கிருங்க. நசுங்கி அந்த விதை தனியாக வந்துடும். இந்த மெத்தடு நம்ம கையில் அந்த கத்தியில் அரிஞ்சு போடுறதை காட்டிலும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கவரில் அப்படியே தட்டி கொடுத்தா போதுங்க, எல்லாமே நசுங்கி வெளியே வந்துடும். தோலை மட்டும் ரொம்ப நச்சிடக்கூடாது. தனித்தனியாக போயிடுச்சுன்னா அலசி எடுக்கும்போது அந்த காயும் சேர்ந்து விதையோட சேர்ந்து வெளியே போயிடும். ஒவ்வொரு தட்டு தட்டினா போதுங்க, அந்த காய் விரிஞ்சு உள்ள உள்ள விதை வெளியே வந்துடும். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் தட்டி எடுத்தோம்னா நமக்கு இன்னொரு மெத்தடில் sundakkai clean பண்ணுறது ரெடி ஆயிரும். அதை விட இது ஈஸியாக இருக்குங்க. எது ஈஸியாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ எடுத்து அதை அப்படியே நம்ம சேர்த்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுடலாங்க. கண்டிப்பாக இதை தண்ணியில் போட்டு வைக்கணுங்க, இல்லைனா சீக்கிரம் கருப்பாயிடும். கருப்பாயினா அந்த காரல் வாடை வந்துருங்க. இப்போ இந்த தண்ணியில் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதுலே போட்டுக்கலாங்க. இனி க்ளீன் பண்ணுறதை பார்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா கசக்கி புழிஞ்சு கழுகணுங்க. அந்த உள்ளே இருக்கிற விதை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாக அரிஞ்சு போட்டதுலாம் விதை அப்படியே இருக்குங்க. அதை நல்லா அப்படி இந்த மாதிரி கசக்கி கழுவும் போது அதில் உள்ள விதை வந்து வெளியே வந்துருங்க. இவ்வளோதாங்க. இதை நல்லா கசக்கி எடுக்கிறதுல அந்த விதை போயிடும். ஒரு 2-3 முறை கழுகி நமக்கு இந்த தோல் வந்து மேலாவில் மிதந்துருங்க. அப்போ அதை அப்படியே மேலாவில் தண்ணி வச்சு நல்லா அரிச்சு எடுத்தோம்னா சுண்டைக்காய் சூப்பராக க்ளீன் ஆகி வெளியே வந்துருங்க. ஒரு 2 முறை, குறைஞ்சது 2 முறை க்ளீன் பண்ணணுங்க. நம்ம அதிகமாக நமக்கு விதை இருக்கிறத பொறுத்து ஒரு 2-3 முறை க்ளீன் பண்ணிக்கலாங்க. பைப்பை திறந்து விட்டு கழுவும் போது அந்த விதை சீக்கிரம் பிரிஞ்சு வெளியே வந்துருங்க. இவ்வளோதான். அப்படி நல்லா கசக்கி கழுவணுங்க. 3 முறை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், சுத்தமாகிடுச்சு, விதையே எதுவும் இல்லை. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயத்த எந்த விஷயத்துக்காகவும் விட்டுறாதீங்க. கஷ்டப்படணுமேனு இல்லைங்க, இது சிம்பிளாக செய்ய வேண்டியது. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான விஷயத்த கொடுத்து பழக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.